ஏன்டா அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஹலோ பாருங்க பாருங்க, ஹலோ மக்களே, நாங்கள் இப்போ பசிபிக் கார்னட்னு ஒரு கப்பலில் இருக்கோம்.
பாருங்க பாருங்க,
ஆமாம், இப்போ எங்கள் சீஃப் குக் வந்து கொத்து பரோட்டா பண்ணுறாரு. சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து, பீஃப் கொத்து, ஸ்டேக் கொத்து.
இளம் வயதிலேயே ஒருத்தர் இவ்வளவு பண்றாருன்னா அது
ஆமாம்,
இதே போடாத, நல்லா
இவர் மட்டும்தான்.
இளம் வயதிலே இவர் வந்து சீஃப் குக் ஆகிட்டாரு.
பேசிட்டே இருப்பாங்க.
இவர் எங்கேயும் இல்லை, நம்ம நாகர்கோவில் தான். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, ரோட்டு கடையில் சாப்பிட்ருப்பீங்க, தள்ளுவண்டியில் சாப்பிட்ருப்பீங்க, வீட்டில் கூட பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, கப்பலில் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா?
வீட்டுல கூட பண்ணி சாப்பிட்டுருப்பீங்க. ஆனா
நாங்கள் சாப்பிட்றோம்.
இத மாதிரி ஒரு டேஸ்ட் எங்கேயும் சாப்பிட முடியாது, எங்க பார்க்க முடியாது.
எங்கேயும் பார்க்க முடியாது. அரிய வகை உணவு இது. இங்க பாருங்க, பரோட்டா பிச்சு போட்டிருக்க விதத்தை பாருங்க, எல்லாத்தையும் பாத்துங்க.
ரொம்ப நல்லா எவ்வளவு கெட்டா கொடுப்போம்.
எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கொடுப்பாங்க.
ஆமா, அந்த சிரிப்பு தாங்க, அந்த சிரிப்பு மட்டும்தான் எங்க
யூடியூப்ல போடுறோம்.
சைடாசர் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் தாங்க சைடாசர் ஒளிஞ்சிட்டு இருக்காரு.
ஆனா இவருக்கு இவரு மேப்பும் போடுறாங்க, குக்கு மட்டும் கிடையாது.
சொல்ல முடியாது. இவர் மேப்பும், ஆமா மேப்பும் போடுவாரு ஹாட் பிளேட்லயே. கப்பல் பேரு பாத்துங்க, பசிபிக் கார்னட். ஆமா, இங்க உள்ளவங்க எல்லாருமே எல்லா ஊருமே தான்.
என்னென்ன ஐட்டம் அதை காட்டுங்க.
என்னென்ன மிக்ஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா சிரிக்கணும்னு நினைக்காதீங்க, அது வீடியோல அப்படிதான் இருக்கும்.
இப்ப நான் என்ன சொல்றது?
ஆமா, என்னத்த சொல்ல, நீங்க சீப் செய்யறத மட்டும் பாருங்க.
பாஸ் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்து எடுங்க. பாஸ் பண்ணு,
ஏண்டா இப்ப பாருங்க, அங்க சீப்புக்கு கஷ்டப்பட்டு கொத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. நீ என்னன்னா மீன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம திருச்சி சமயபுரம் தான். அடிச்சு நான்வெஜ் அடிச்சு நடத்துவோம் எங்க அண்ணன், சொந்த அண்ணன். அப்புறம் வேற என்னத்த சொல்ல,
எடுங்க சீக்கிரம்.
பேசு, நீ பேசுறதாச்சு.
ஃபர்ஸ்ட் ஆயிலை ஊற்ற வேண்டும்.
இப்போ பீட் போடுறேன், பீட் போட்டு அடுத்து
இப்ப வந்து ஆயில ஊத்திட்டாரு. ஃபர்ஸ்ட் கொத்து வந்து பீஃப் கொத்து. பீஃப் கொத்துனா மாட்டுக்கறின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அது வந்து பாத்தீங்கன்னா கப்பல்ல, அதாவது நாங்க சாப்பிட மாட்டோம், பீஃப் பிடிச்சவங்க சாப்பிடுவாங்க. பிடிச்சவங்களுக்கு மட்டும் பண்ணி கொடுக்கறது. பிடிக்காதவங்க சிக்கன் சாப்பிட்டுக்கலாம், இல்ல வெஜ்ஜு கூட சாப்பிட்டுக்கலாம், இல்ல மட்டனும் சாப்பிட்டுக்கலாம், பச்சாவும் சாப்பிட்டுக்கலாம்.
பச்சையா கூட சாப்பிட்டுக்கலாம்.
அது உங்களோட விருப்பம் அது. ஆனா நாங்க வந்து ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடுவோம். சீப்புக்கு வேற எங்கேயும் கிடையாது, நம்ம நாகர்கோவில் தான்.
என்னென்ன ஆட் பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு வீட்டுல போய் பண்ணணும்.
எந்த விவரம், ஆமா, நீங்க என்னென்ன ஆட் பண்ண மட்டும் எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, எங்க சீஃப் குக்கு ரிப்ளை பண்ணுவாப்ல.
எல்லாருக்கும் போட்டு அவங்க போடும்போது ஆஃப் போயிடும். கடைசியா போட்டு முடிஞ்சது சொல்லுவேன், எல்லாரும் போட்டது வீடியோ எடுத்துட்டு அதுலயே இருந்து எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி பார்த்து.
சொல்லுங்க, நல்லா கிண்டணும், அள்ளி போடணும், ஒண்ணு சொல்லணும்.
இருடா, என்ன கிண்டவே இல்லடா. முட்டையை எப்படி உடைக்காத பாருங்க, ஸ்டைலா உடைக்காத பாருங்க. அந்த
அவர் எத்தனை முட்டை உடைச்சிருப்பாரு.
அங்க பாருங்க, இது மாதிரி உடைப்பீங்களா? அதையும் கத்துக்கணும். யாரும் கரண்டில உடைக்க கூடாது. ஆமா, அங்க பாருங்க எப்படி கரெக்டா இருக்கும். கொத்து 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 கொத்து. எத்தனை மக்கள் வெயிட் பண்றாங்கன்னு பாருங்க.
இது சொல்லுங்க, கொத்தவையிலான கொத்து புரோட்டா நினைக்காதீங்க. இது ஒரு விதமான
இல்ல, நாங்க முன்னாடியே கொத்தி வச்சுட்டோம், பாத்தீங்களா? கொத்தி வச்சுட்டோம், அதை மறுபடியும் கொத்துறோம் லைட்டா. இல்ல, அதையும் சொல்லிடணும்.
இது பிச்சு பிச்சு புரோட்டா.
ஏன் இல்ல, கொத்து பரோட்டான்னு சொல்லிட்டேன். நம்ம வீடியோல வந்து கரெக்டா எடிட் பண்ணி போடணும், கலாய்க்க கூடாது.
ஏ, அது வாய்ஸ் எடிட் பண்ணிக்கலாம்.
சரி, இதை வந்து ரொம்ப நேரம் நான் என்னால கையில பிடிக்க முடியாது, கை வலிக்குது.
வாய்ஸ் எடிட் பண்ணிக்கலாம். வாய்ஸ் எடிட்
அதை எடிட் பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய் ஊத்துறா பாருங்க, இப்படிதான் எண்ணெய் ஊத்துறோம்.
கீழே ஊத்துறாரு.